புகழும் அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, சங்கைக்குரிய ஹசரத் குபுலா அவர்கள் சொன்னதை போன்று இன்ஷா அல்லாஹ் 10 நிமிஷத்தில் அல்லாஹ் முடிக்க வைப்பான். ஒரு 3 செய்திகளை உங்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும்படி எனக்கு அல்லாஹ் உத்தரவு செய்கிறான். உலகத்திலே அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஃபசுலும் கரம் பேரருள், அல்லாஹுவினுடைய காட்டாற்று வெள்ளமான ரஹமத்து நம்மீது இறங்கியது. அதன் காரணமாகத்தான் நாம் எல்லாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அன்பர்களே, இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் கலிமாவினுடைய உயர்வு இப்ப நமக்கு விளங்காது. இன்ஷா அல்லாஹ் ஒரு காலம் வருகிற போது விளங்கும். அல்லாஹ் விளங்க வைப்பானாக. அருமையானவர்களே, கவனமாக கேட்க வேண்டும். தாய்மார்கள் உள்பட உங்களுடைய பார்வையும் கவனமும் என்னை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு செய்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அன்பர்களே, அருமையானவர்களே, நான் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமுமே புகாரி ஷரீஃபினுடைய ஹதீசுகளினுடைய. அன்பர்களே, இப்போது நம்முடைய சங்கைக்குரிய ஹசரத் அகமது ஹசரத் குபுலா அவர்களுக்கு நுஸ்ரத்துல் உலமா சார்பாக கௌரவித்து பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அருமையானவர்களே, உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும், அது சின்ன பிள்ளையா இருந்தா கூட கவலை இல்லாம வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். உண்டா இல்லையா? யாராச்சும் நான் கவலையோடு இருக்கணும்னு சொல்லுவோமா? யாருமே சொல்ல மாட்டோம். சின்ன புள்ள கூட காலையில எந்திரிக்கக்குள்ள அன்னைக்கு ஸ்கூல் இல்லைண்டா ஒரே சிரிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறான். ஏன்னா அவனுக்கு ஸ்கூல் கவலையா தெரியுது. அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை எந்திரிக்கக்குள்ள ஒரே சிரிச்சுக்கிட்டு எந்திரிப்பான் சின்ன புள்ள. திங்கக்கிழமைண்டா மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கும் பாத்தீங்களா? அப்ப சிறு பிள்ளைகள் கூட கவலைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். சரி, கவலை இல்லாம இருக்கலாமா? அது சாத்தியமா என்றால் சாத்தியம் என்கிறார்கள் கண்மணி நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கவனமாக நீங்கள் கேட்டால் உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் இந்த செய்தியை பதிய வைப்பான். என்னுடைய சேகநாயகம் சொல்லுவார்கள், நீங்க பேச ஆரம்பிச்சா முதல்ல 2 ரக்காத்து தௌபா நஃபில் தொழுது அல்லாஹ்ட்ட நீ பாவ மன்னிப்பு தேடிக்கமா. ஏண்டா உன்னிட்ட 1000 பாவம் இருக்கு, நீ போய் அந்த மக்களுக்கு சொல்லி அவங்களுக்கு என்ன பயன் தர போகிறது? முதல்ல உன்னிட்ட நீ தௌபா செஞ்சுக்கன்னு சொல்லுவாங்க. அன்பர்களே, அருமையானவர்களே, முதல் செய்தி என்ன தெரியுமா? கவலை போவதற்கு புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ், சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய புஜத்தை பிடிச்சாங்க. பெருமானார் என்னுடைய புஜத்தை பெருமானார் பிடித்தார்கள். பிடித்து சொன்னார்கள், இப்னு உமரே, குன் ஃபித் துனியா கஅன்னக கரீபுன். இந்த உலகத்துல நீ எப்படி தெரியுமா வாழணும்? நீ 100 வயசுக்கு வாழ்ந்தாலும் சரிதான், இந்த உலகத்திலே நீ எப்படி வாழ வேண்டும் என்றால் கஅன்னக கரீபுன், நீ ஒரு அந்நியனை போன்று வாழ வேண்டும். நீ இந்த உலகவாசி அல்ல. சொல்லுவாங்களே, இவன் வேற்று கிரகத்திலிருந்து வந்திருக்கானா, இவன் துனியாவுக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லாம மாதிரி வாழ்றான். பெருமானார் சொன்னாங்க, நீ அப்படித்தான் வாழணும். அப்படி மட்டும் வாழ்ந்து பாருங்களேன், கவலையே இருக்காது. முதல்ல அப்படின்னா நம்ம துனியா விட்டு போக சொல்லல முகமது ரசூலுல்லா. நீ துனியாவுல இரு, ஆனா துனியாவோடு நீ ஒன்றி போகாதே, துனியாவோடு நீ சேர்ந்து போகாதே. அப்படி இருந்துட்டா உன் கவலை போயிடும். அல்லாஹ் அக்பர். அடுத்து பெருமானார் சொல்லுவாங்க, அவுக ஆபிரி சபீலின், ஒரு வழி போக்கனை போன்றிரு. இங்கேருந்து நான் திருத்துறைப்பூண்டிக்கு பயணமாகி போறேன், பஸ்லயும் போறேன், ரயில்ல இதுல போறேன். போகிற வழியிலே ஏற்படுகிற சிரமங்களை நான் பெரிதாக எண்ண மாட்டேன். ரயில்ல சீட்டு கிடைக்கல, எங்கனையும் உட்கார்ந்துக்கிட்டு போய் இறங்கிடுவேன். பஸ்ல கூட்டமா இருந்துச்சு, நின்றுகிட்டு போயாச்சு, போய் இறங்கிடுவேன். நான் சொல்லிக் கொள்வேன், நம்ம என்ன பஸ்லயா குடும்பம் நடத்த போறோம், நம்ம திருத்துறைப்பூண்டிக்கு போறோம், அங்க போய் வேலை செய்ய போறோம், போற வழிதான உடுப்பா, ஒரு 5 மணி நேரம் ஓடிடும். பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ கருத்து தெரிந்த காலம் முதல் கண்ணை மூடுகிற வரையிலும் நீ ஒரு வழிபோக்கனாக உன்னை எண்ணிக்கொள். இந்த உலகம் அல்ல நீ வாழுகிற வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை மரணத்திற்கு பிறகு இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, வ இன்ன தாரல் ஆகிரத லஹியல் ஹயவான் என்பான். வாழ்க்கையே மௌத்துக்கு பிறகுதான்பா. இன்னைக்கு நம்ம கவலை கவலைன்னு பைத்தியம் முடிச்சு அலைய காரணம் என்ன மௌலா? இதை நம்ம வாழ்க்கையா விளங்கிவிட்டோம். பெருமானார் சொல்லுகிறார்கள், நீ ஒரு வழிப்போக்கனை போன்று ஆகிவிடு, உனக்கு கவலையே இருக்காது. சையதுனா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அடுத்து அவங்க ஒரு மிகப்பெரிய செய்தியை நமக்கு சொல்லுவாங்க. சூஃபியாக்கள், இறைஞானிகள் இது குறித்து வலியுறுத்துகிறார்கள். கவலை வராம இருக்கிறதுக்கு அடுத்து ஒரு செய்தி என்ன தெரியுமா? இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுவார்கள், நீ காலையில ஆவுன அப்படின்னா, காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிச்ச அப்படின்னா, இன்னைக்கு சாயந்தரம் மகரிப நீ எதிர்பார்க்காத, மகரிப எதிர்பார்க்காத. இன்னைக்கு கவலை நமக்கு அதுதானே. நாளைக்கு என்ன செய்யறது, புள்ள வளர்ந்துகிட்டு இருக்காளே, புள்ள இப்பதான் 5 வயசு ஆகுச்சு, 16 வருஷத்துக்கு பிறகு இவன் கவலைப்படுறான் உட்கார்ந்துகிட்டு. 16 18 வயசுல கட்டி கொடுக்கணும் அவளை, 5 வயசா இருக்கக்குள்ளே உட்கார்ந்து கவலை இவனுக்கு. ஊடு இப்படி இருக்கே, மழை பெய்யுதே, ஊட எப்படி சரி செய்யறது, நம்ம அங்க போகணுமே இங்க போகணுமே, அதை வாங்கணுமே இதை வாங்கணுமே. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ காலையில் ஃபஜ்ருக்கு எழுந்திருத்தால் மக்ரிபை நீ எதிர்பார்க்காதே. அப்படி மக்ரிப் வரையிலும் நீ இருப்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டால், ஓலா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கு வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கவலையே இருக்காது. முதல்ல அவங்கள்ட்ட டாக்டர் சொல்லிட்டார், மோலா ஒரு பெரிய டாக்டர் வந்தார், உன் ஹார்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தார். ஹசரத் உங்களுக்கு இன்னைக்கு மதியம் சாயந்தரம் 6 மணிக்கு உங்களுக்கு முடிஞ்சிடும் ஹசரத்னு சொல்லிட்டார். இப்ப நீங்க ஏதாச்சும் கவலைப்படுவீங்களா?
எதை பத்தியும் கவலைப்படாம தான் முடிய போகுது 6 மணிக்கு. பேரை வந்து சொல்லுவான், போப்பா அந்தன போப்பா. மனைவி வந்து சொல்லுவாங்க, போமா அந்தன போமா. பக்கத்து வீட்டுக்காரன் வருவான், விடுமா. சண்டைக்காரன் வருவான், அஸ்ஸலாமு அலைக்கும் பேசிடுவீங்க. எல்லா பிரச்சனையும் என்ன உங்க கவலை பெரிய கவலையா போயிடும். என்ன 6 மணிக்கு முடிய போகுதே. அதைத்தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நீ ஃபஜ்ரிலே எழுந்தால் மக்ரிபை எதிர்பார்க்காதே, அன்று பகல் முழுவதும் உனக்கு இன்பமாக இருக்கும். அவர்கள் தொடர்கிறார்கள், நீ மக்ரிபிலே ஆனால் நாளைக்கு காலையில ஃபஜ்ருக்கு நான் பள்ளிவாசல்ல போய் தொழ வைப்பேன், ஃபஜ்ர் தொழுது பயான் சொல்லுவேன், ஃபஜ்ர் தொழுவேன் நினைக்காதே, முடிச்சுக்க, ஒரு இரவு இன்பமாக ஆகிவிடும். எத்தனையோ பேர் தூக்கம் வரலங்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? நாளைக்கு அங்க போகணுமே, நாளைக்கு அவர் வர சொல்லியிருக்காரே, இவர் கூப்பிட்டு இருக்காரே, நாளைக்கு என்ன நடக்கும்? அப்துல்லா உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ மக்ரிபு ஆனால் ஃபஜ்ரை எதிர்பார்க்காதே, உன் தூக்கம் இன்பமா இருக்கும், சுகமா நீ தூங்குவே. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அடுத்து கவலை போக இன்னொரு செய்தி தெரியுமா? இது புகாரியுடைய ஹதீஸ். தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில நான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் என்று சொல்லக்கூடாது. முகமது ரசூலுல்லாஹ் அப்படி நமக்கு வழிகாட்டலே. பெருமானார் இடத்திலே ஒரு ஒட்டகம் இருந்தது, அதுக்கு பேர் அதுபா, அது எப்போதும் வெற்றி பெறும். ஒரு கிராமவாசி வந்தார். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஒட்டகை தோத்து போயிருச்சு. சஹாபாக்கள்லாம் ரொம்ப கவலையா போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்துருச்சே, எப்பயும் அதுதானே ஜெயிக்கும், ஒரு கிராமவாசி வந்து ரசூலுல்லாஹ்வை தோக்கடிச்சிட்டாரே. எல்லோரும் கவலையோடு இருந்தார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொல்வதன் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு ஒரு பாடம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத், அல்லாஹ்வுடைய ஒரு வழிமுறை என்ன தெரியுமா? எந்த வஸ்து உயர்ந்து கொண்டே போகிறதோ அதை ஒரு நாள் கட்டாயம் அல்லாஹ் கீழே இறக்குவான். இதுதான் அல்லாஹ்வுடைய வழிமுறை என்றார்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தியை உள்வாங்கி கொண்டால் நமக்கு கவலையே இருக்காதுங்க. 5 வருஷம் வெளிநாட்டுல இருந்தே மாசம் 1 லட்சம் சம்பளம் கொடுத்தான், திடீர்னு நீக்கிட்டாண்டு தலையை கவுந்து உட்கார்ந்து இருக்கான். நபி சொன்னாங்க, அப்படித்தான் அல்லாஹ்வுடைய சுன்னத். 5 வருஷம் உன்னை ஓஹோன்னு வைப்பான், 6வது வருஷம் கீழே இறக்குவான். அல்லாஹ் தான் இறக்குனான், அல்லாஹ் தான் என்ன தூக்குனான்னு நீ உட்கார்ந்துட்டீடா, திரும்பவும் அல்லாஹ் உன்னை தூக்குவான். ஆக வாழ்க்கையிலே தோல்விகள் ஏற்படுகிற போது, அவமானங்கள் ஏற்படுகிற போது, பிறருடைய புறக்கணிப்புகள் ஏற்படுகிற போது இந்த ஹதீஸ் நமக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹ்வுடைய சுன்னத் அப்படித்தான். உயர உயர அல்லாஹ் ஒரு நாள் நம்மை கீழே இறக்குவான் என்கிற இந்த பாடத்தை உள்வாங்கிக் கொண்டால் அவன் கவலை இல்லாமல் வாழலாம். முடிக்கிறேன். மூன்றாவதாக ஒரே ஒரு செய்தியோடு, ரப்புல் ஆலமீன் மீது உச்சபட்சமான தவக்கல். ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி ஒரு நாள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருந்தாங்க.
ஒருத்தர் வந்து கேட்டாரு, அல்லாஹ் மேல எந்த அளவு நம்பிக்கை வைக்கணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி சொன்னாங்க, இந்த பூமி மண்ணாக இல்லாமல், இந்த பூமி மண்ணாக இல்லாமல் செம்பு தரையாக மாறிவிட்டது. வானமும் செம்பு தரையாக மாறிவிட்டது. செம்பு தரையா போன புல் பூண்டு முளைக்குமா? காய்கறி முளைக்குமா? பழங்கள் ஒண்ணுமே நடக்காது. பூமியும் செம்பு தரையாக மாறிவிட்டது, வானமும் செம்பு தரையாக மாறிவிட்டது. இப்படி ஒரு நிகழ்வு நடந்தாலும் கூட லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, வணக்கத்திற்குரிய நாயன், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாயன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற கலிமா சொன்ன ஒரு முஸ்லிம் கடுகளவு கூட கவலைப்பட மாட்டான். இதுதான் அல்லாஹ் மேல வைக்கிற நம்பிக்கையினுடைய கடைசி எல்லைண்டாங்க. அவரு கேட்டாரு, நீங்க சொல்றது அறிவுக்கு பொருந்துற மாதிரி இல்லையே, பூமி செம்பு தரையா மாறிடுச்சு, வானமும் செம்பு தரையாக மாறிவிட்டால் எப்படி வாழ்வு சாத்தியமாகும், எப்படி உணவு கிடைக்கும் என்று ஹசன் பசரி இடத்திலே அவர் கேட்டார். ஹசன் பசரி ரஹிமஹுல்லா சொன்னார்கள், நீ உன்னுடைய தாயினுடைய கருவறையிலே 9 மாத காலம் இருந்தாய். அந்த 9 மாத காலம் உனக்கு மேலே வானமும் இல்லை, உனக்கு கீழே பூமியும் இல்லை. அல்லாஹ் உனக்கு உணவளித்தானா இல்லையா? அதே அல்லாஹ் மாற்றம் செய்து உனக்கு உணவளிப்பான் என்றார்கள். ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி, அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சேர்ந்து ஒரு 3 சஹாபாக்கள் பெருமானாரை சந்திக்க வருவாங்க. மதீனாவுள்ள நுழைஞ்ச உடனே கொண்டு வந்த எல்லா சாப்பாடும் சரியா போயிரும். கடுமையான பசி, மதீனாவுடைய எல்லையிலே உட்கார்ந்துருவாங்க. ஒரே ஒரு தோழரை ரசூலுட்ட அனுப்புவாங்க, போய் சொல்லுங்க உங்களை பார்க்க வந்திருக்கோம், ஏதாச்சும் சாப்பாடு கொடுத்து விடுங்கன்னு. அந்த தோழர் பெருமானாரை நோக்கி போவார். பெருமானாருடைய வீட்டு வாசலுக்கு சென்று விடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமறையினுடைய வசனத்தை ஓதுவார்கள். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வ யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஹா. இந்த பூமியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுடைய வாழ்வாதாரம் ரிஸ்கு அல்லாஹ் பொறுப்படுத்திக்கிட்டான் அப்படிங்கிற ஆயத்தை ஓதுன உடனே உணவு கேட்க போனே பசியோடு சென்ற அந்த தோழர் அவர் சொல்லுவார், நாங்களும் உயிரினம்தான், எங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கு கொடுப்பான், நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்க மாட்டேன்டி. அப்படியே திரும்பி அவங்க கூட்டத்தார்கள்ட்ட போவாரு. உள்ள போன உடனே சொல்லுவார், அப்ஷிரு, நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், உங்களுக்கு உணவு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார். அவர்கள் எல்லாம் நினைப்பார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லிட்டார் போல, ரசூலுல்லாஹ் சாப்பாடு கொடுத்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க போலன்னு எல்லாரும் அமைதியா உட்கார்ந்துருவாங்க. ஒரு சில நிமிடங்கள் ஆகும், 2 மனிதர்கள் வருவார்கள். ஒரு தட்டை, தட்டையிலே ரொட்டி, ரொட்டிக்கு மேலால் கறி ஆணம், இறைச்சி ஆணத்தோடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. வயிறு நிரம்ப எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த ரெண்டு பேர்கிட்டையும் இவங்க சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா இருக்கு, மிஞ்சு போயிருச்சு, எங்களை மாதிரி ரசூலுல்லாவை பார்க்க பல பேர் வருவாங்க, எனவே ரசூலுல்லாட்டையே கொண்டு போய் திரும்ப கொடுத்துருங்கண்டு மிச்சத்தை அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுட்டு ரசூலுல்லாவை பார்க்க இந்த கூட்டம் போகும். போய் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கொடுத்து விட்ட உணவு ரொம்ப உயர்வான உணவு, நாங்கள் திருப்தியாக உண்டோம் நாயகமே, மிச்சத்தை அனுப்பிவிட்டோம் நாயகமே என்று சொல்லுகிற போது பெருமானார் சொல்லுவார்கள், நான் எந்த உணவையும் உங்களுக்கு அனுப்பவில்லை, நான் எந்த உணவையும் உங்களுக்கு அனுப்பவில்லை என்று சொல்லுவார்கள். அந்த தோழரை எல்லோரும் பார்ப்பார்கள், அவர் நடந்ததை சொல்லுவார். அப்போது பெருமானார் சொல்லுவார்கள், இது அல்லாஹ் உங்களுக்கு நேரடியாக ரிஸ்க் கொடுத்திருக்கிறான் என்று பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி நமக்கு தருகிற பாடம். அதே அல்லாஹ் தான் இப்போதும் இருக்கிறான், அதே அடிமைகள் தான் நாம். நம்முடைய நம்பிக்கை சரியானால் அல்லாஹ் நமக்கு வாழ்வாதாரத்தை வழங்க தயாராக இருக்கிறான். ஆக இந்த மூன்று விஷயங்களை உள்வாங்குவோம், கவலைகள் இல்லாமல் வாழ்வோம், அல்லாஹ் வாழ வைப்பானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.